நானாவது கல்லை காட்டினேன் இவர் எதை எதை காட்டுறாரு எப்படி காட்டுறாரு பாருங்க திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு ஆ பல்ல காட்டிகிட்டு இருக்கான்னு சொன்னார் நீ என்னத்தை காட்டுற நீ என்னப்பா காட்டுற நீ எதுக்கான காட்டிகிட்டு இருக்கிற நீ இதை தானே இருக்க வேற ஏதாவது காட்டுறியா நீ காட்டினா சரி

அப்படிப்பட்ட வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள் இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு அண்ணா திமுக பத்தி விமர்சனம் செஞ்சிட்டு இருக்க எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்க எங்கயா நாங்க கள்ள கூட்டணி அது பழக்கம் போல் இருக்குது பழக்க தோசை இருக்கும் போல் இருக்கு கள்ள கூட்டணி வைக்கின்ற பழக்க தோசை இருக்கும் இதுவரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீ பார்த்தீங்கன்னா இவர் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்க இவர் வச்சிருக்கார் என்ன அற்புதமான படம் யாரு கள்ள போட்டு இருந்துச்சு நாம தான் அவீல அண்ணா திமுகவா திமுகவா எடப்பாடியா சாலினா சாலின் வச்சிருக்காரு ஆதாரத்தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதாங்க கண்ணை போட்டினு சான்று யாரை ஏமாத்துகிற நாடகம் இன்னொருத்தர் பாக்குறாரு ஆ நான் சிரிச்சா என்னங்க தெரியும் சிரிச்சா என்ன தெரியும் பல்லுக்கான தெரியும் நான் சிரிக்கிறாரு பல்லு தெரியுது நான் சிரிச்சா பல்லு தெரியும் தொழில்நீதி ஸ்டாலின் சொல்றாரே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அடிக்கல் நட்டார் தார பிரதமன் இப்போ நானும் அவரோட அமிர்த அப்ப அப்போ சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் அதை உதய நீ சாலியை கொச்சைப்படுத்தி அவர் மண்ணை காட்டிட்டு இருக்கான்னு சொன்னார் நீ என்னத்தை காட்டுற நீ என்னப்பா காட்டுற நீ இதைத்தான காட்டிட்டு இருக்கிற நீ இதைத்தானே காட்டிட்டு வேற ஏதாவது காட்டுறியா நீ காட்டுனா சரி நான் காட்டின தப்பா ஏன் சிரிக்கிறது தப்பா சிரிக்கிறது தப்பா ஸ்டாலின் கிட்ட சிரிப்பே வராது என்னைக்கு யாரும் சிரிச்சு பார்த்திருக்கீங்களா பாருங்க அழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது இதுதான் கள்ள கூட்டணிக்கு சான்று இதுதான் சாட்சி அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம் நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருப்போம் எங்களுக்கு அவசியம் இல்ல நம்மளை போல பதவி குடித்த கட்சி அதிமுக கட்சி அல்ல மக்களுக்கு சேவை செய்வதற்காக பொன்மலச்சம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதிமுக உருவாக்கி கட்டி காத்தாங்க நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு உடம்பு உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும் மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும் மத்தியிலையும் கொள்ளை அடிக்கணும் மாநிலத்திலையும் கொள்ளை அடிக்கணும் அதுதான் திட்டம் எங்களுக்கு நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்டம் துன்பம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அதிமுக கட்சி அதிமுக அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் மக்களுக்கு வணக்கம் உங்கள் எண்ணங்களின் தேவைகளின் பிரதிபலிப்பே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் பிரதிநிதிகள் சென்று அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையினை தயாரித்துள்ளோம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும் வருடத்திற்கு ஆறு விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள் மாநிலங்களுக்கு உரிய நிதிப்பகிர்வு மேகதாது முல்லை பெரியார் விவகாரங்களில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவது உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூணு வாக்குறுதிகளை அளித்துள்ளோம் வெற்று பிம்பங்களோ விளம்பர நோக்கமோ இன்றி நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள் கொண்ட உண்மையான அறிக்கையை அளித்த பெருமத்துடன் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் தொடங்கி உங்களையெல்லாம் சந்திக்க வருகின்றேன் தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் ஒற்றை விரலால் அடிப்போம் வாக்களிப்பீர் இரட்டை இலக்கிய